இது speed பேய். எல்லா குட்டி பசங்களையும் சக்கரத்துல வேகமா சுத்த வைக்குது. என்ன ஆச்சு வாங்க பாப்போம். ஸ்கூல் முடிஞ்சதும் பசங்க எல்லாருமே வெளியில வர்றாங்க. எல்லாரும் பொறுமையா சைக்கிள் ஸ்டாண்டுக்கு போறாங்க. அங்க இருந்து சைக்கிள் எடுத்துட்டு வீட்டுக்கு சைக்கிள் மிதிச்சு ஓட்டுறாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் வேகமா சைக்கிள்ல போறான்.
இவன் என்னடா எப்ப பாரு சைக்கிளை வேகமாவே ஓட்டுறான்.
இவனால பாரு எல்லோருக்கும் பிரச்சனை.
அவன் வேகமா வர்றத பார்த்து எதிர்த்து லாரி ஓட்டுனவங்க அங்க இருந்த ஒரு கடையில மோதிருச்சு. அவன் சேஃபா இருக்கான். ஆனா அந்த லாரி டிரைவருக்கும் அந்த கடைக்கும் தான் சேதாரம். இந்த பேய் பார்த்து,
நீ ஸ்பீடா போனதுல உனக்கு மட்டும் இல்ல, உன்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை தான். உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அவனும் என்னன்னு திரும்பி பாக்குறான். சரி போலான்னு முன்னாடி திரும்புறப்போ இது ரமேஷ். ஸ்கூல்ல எல்லாரும் அவரவர் வேலைய பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவன் மட்டும் தேவையில்லாம ஓடிக்கிட்டே இருக்கான். தேவையே இல்லாம ஒரு இடத்துல தட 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 தடன்னு ஓடுறான். அப்போ ஒரு சத்தம். அவனால பொருள் எல்லாம் நாசமா போச்சு. அந்த ரமேஷ் தனியா வெளியில வர்றப்போ,
இது என்ன ரன்னிங் ரேஸா? எப்ப பாரு ஓடிக்கிட்டே இருக்க. பாரு, உன்னால எல்லாருக்குமே கஷ்டம். வா என் கூட.
இது குமார் ஸ்கூல் விட்டு வந்ததும் விளையாடணும்னு கேக்குறான். அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஹோம்ஒர்க் 4 பேஜ் தான் இருக்கு, முடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு அவனுக்கு என்னமோ 1 மணி நேரம் ஆகும். ஆனா அவன் விளையாட போகணுன்ற மைண்ட் செட்லயே கட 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 கடன்னு எழுதி தள்ளுறான். அவன் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப கேவலமா இருக்கு. எழுதி முடிச்சு தூக்கி போட்டுட்டு, அம்மா முடிச்சுட்டே நான் விளையாட போறேன்னு கிரிக்கெட் பேட்டை எடுத்துட்டு போயிட்டான். என்ன இவ்வளவு சீக்கிரமா முடிச்சான்னு அம்மா ஹோம்ஒர்க் நோட்டை திறந்து பாக்குறாங்க. அவன் எழுத்து ரொம்ப கன்றாவியா இருக்குன்னு திட்டுறாங்க. இத ஸ்பீடு பேய் பாக்குது.
ஹோம்ஒர்க் தான் முதல்ல, அப்புறம்தான் விளையாட்டு. ஆனா நீ ஹோம்ஒர்க்கை இப்படி ஸ்பீடா எழுதுறேன்னு கிறுக்கி வச்சிருக்க. உனக்கு இருக்கு.
அவன் ரோட்ல கிரிக்கெட் பேட்டை எடுத்து நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்போ இதுத்தாப்புல இன்னொரு பையன் வரான். ஆனா அது பையன் இல்ல, ஸ்பீடு பேய். இந்த 3 பேரையும் ஸ்பீடு பேய் ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்கா.
என்ன பெரிய ஹீரோன்னு நினைப்பா? ஸ்பீடா போறீங்களோ? இப்ப ஸ்பீடா போ பாப்போம்.
உடனே பிள்ளையார் வந்தாரு.
நிறுத்துங்க, என்கிட்ட ஒன்னும் பேசக்கூடாது. அவங்கள திருந்த சொல்லுங்க.
திருந்துறோம் திருந்துறோம். எதையுமே அவசரப்படாம நிதானமா பொறுமையா செய்யணும். புரிஞ்சதா?
அதுக்கப்புறம் அந்த பையன் எல்லார் மாதிரியும் நார்மலா சைக்கிள் ஓட்டினான். ரமேஷும் எல்லாரும் நடக்கிற மாதிரி ரொம்ப பொறுமையா நடந்தான். இந்த குமார் ஹோம்ஒர்க்கை ஃபுல்லா முடிச்சிட்டு அம்மாட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நிதானமா விளையாட போனான். இத ஸ்பீடு பேய் பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு.